அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது Cerococcus indicus என்று சொல்லக்கூடிய Star Scale. இது மிக முக்கியமான சாறு உறிஞ்சும் பூச்சி. இது நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய அனைத்து வகையான செம்பருத்திலையுமே வரும். ஒவ்வொரு கிளை கிளையில் வரும். இந்த கிளையில் வரப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வெளியில் போட்டுடலாம். இது மிக முக்கியமான ஹோமோப்டரன் இன்செக்ட். சர்க்கரை திரவத்தை சுரக்கும். சர்க்கரை திரவத்தை சுரக்கிறதுனால தான் இது போன்ற எறும்பு நடமாட்டம் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஸ்டார் ஸ்கேலில் நிறைய பேரசிட்டாய்ட்ஸ் நிறையா வரும். நிறையா இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஸ்டார் ஸ்கேல்லையே நிறைய பேரசிட்டைஸ்டு ஸ்டார் ஸ்கேல் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டார் ஸ்கேல் எங்கெல்லாம் இருக்கோ லேடிபேர்டு பீட்டில் வந்துட்டு அதாவது பொறிவண்டுகள் இதனுடைய மிக முக்கியமான எதிரியாகும். இதனுடைய தாக்குதல் அதிகமாகும் பட்சத்தில் பூச்சிக்கொல்லி மருந்தான டைமெத்தோயேட் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 மில்லி என்ற அளவில் தெளித்தோம்னா இலகுவாக கட்டுப்படுத்தலாம். இந்த செதில் பூச்சியானது சாஃப்ட் ஸ்கேல் வகையினை சார்ந்தது. அதாவது அதனுடைய பெண் செதில் பூச்சி தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கோசரம் அது மேலே ஒரு கவர் மாதிரி கட்டி வச்சுருக்கோம். இந்த ஸ்கேலுக்கு வந்து ஸ்டார் மாதிரியே இருக்கும். இது எல்லா செம்பருத்திலையுமே இந்த ஸ்டார் ஸ்கேலை நாம் பார்க்கலாம்.